சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதால் நீலகிரி மற்றும் கோவை மாவட்டங்களுக்கு தேசிய பேரிடர் மீட்புக் குழுவினர் விரைந்துள்ளனர். தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் கடந்த சில நாட்களாக மழை பெய்து வருகிறது. திருவண்ணாமலை, செங்கம், தண்டராம்பட்டு, போளூர் உள்ளிட்ட பகுதிகளில் நேற்றிரவு 2 மணி நேரத்திற்கும் மேலாக கனமழை வெளுத்து வாங்கியது. இதேபோல் புதுச்சேரி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளிலும் நேற்றிரவு கனமழை கொட்டி தீர்த்தது. கொடைக்கானல் மற்றும் அதனை சுற்றியுள்ள சின்னப்பள்ளம், வட்டக்கானல், செண்பகனூர் உள்ளிட்ட பகுதிகளில் மிதமான மழை பெய்து வருவதால் பொதுமக்கள் மகிழ்ச்சியடைந்துள்ளனர். விருத்தாச்சலம் பகுதியில் பெய்த மழை காரணமாக சொட்டவனம் அரசு பள்ளி முன்பு தண்ணீர் தேங்கி நின்றதால் மாணவர்கள் சிரமத்திற்கு ஆளாகினர். இந்த நிலையில் வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி காரணமாக தமிழகத்தில் மேற்கு தொடர்ச்சி மலையை ஒட்டிய மாவட்டங்களில் 17ஆம் தேதி வரை கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு நடுவம் எச்சரித்துள்ளது. கோவை மற்றும் நீலகிரி மாவட்டங்களுக்கு இன்றும் நாளையும் மிக கனமழைக்கான ஆரஞ்சு எச்சரிக்கையும், நாளை மறுநாள் நீலகிரிக்கு அதி கனமழைக்கான சிவப்பு எச்சரிக்கையும் விடுக்கப்பட்டுள்ளது. இதனை அடுத்து முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொள்வதற்காக பாதுகாப்பு உபகரணங்களுடன் நீலகிரி மற்றும் கோவை மாவட்டங்களுக்கு தேசிய பேரிடர் மீட்புக் குழுவினர் விரைந்துள்ளனர்.